ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மெல்லாம் எங்கே போகிறோம்? திருப்பதி போகிறோம். விழுப்புரம் வந்திருக்கோம். அடுத்து திருப்பதிக்கு டிக்கெட் எடுத்திருக்கோம். வாங்க. எங்கே எல்லாம் போச்சு? எல்லாம் போச்சு.
சிவன்யா, அப்புறம்
ஹாய், அங்கே பார்த்து ஹாய் சொல்லு.
என்ன ஊருக்கு போறீங்க?
திருப்பதி போகிறதுக்கு ட்ரெயின் ஏற போகிறோம். விழுப்புரத்தில் தான் இருக்கோம். நான், எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பிள்ளைங்க, என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு எல்லோரும் போனோம். ஒரு வழியாக ட்ரெயின் ஏறியாச்சு. 5:30 மணிக்கு விழுப்புரத்துலேருந்து கிளம்புது ட்ரெயின். 11 மணிக்கெலாம் திருப்பதி போயிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் திருப்பதி மலைக்கு போயிட்டோம்.
பின்னாடி பாப்பா பார்க்க வராங்க.
எல்லாம் க்யூவில் நடக்கிறதுலேருந்து எல்லாம் படுத்துருந்தோம். கொஞ்சம் நேரம் நடக்கிறாங்க, கொஞ்சம் நேரம் எல்லாம் உட்காந்துருக்காங்க.
தேஞ்சு நின்று இப்படியே எடுத்தீங்கன்னா ரெண்டு பேர் மூஞ்சி தான் தெரியும்.
அதனால் எல்லாம் படுத்துட்டோம். இதுக்கப்புறம் உள்ளே போனோடனே செக் பண்ணி ஃபோனை வாங்கி வச்சுட்டாங்க. அதனால் சாமி பார்த்துட்டு தான் அப்புறம் ஃபோனை வாங்கினோம்.
இவங்க வேற வராங்களாட்டுக்கு.
ஒரு வழியாக சாமி பார்த்தாச்சு. பார்த்துட்டு எல்லாம் வெளில வந்து ஃபோனை வாங்கிட்டோம். அடுத்ததாக ரொம்ப பசி, மணி 2 ஆயிடுச்சு சாமி பார்த்துட்டு வெளில வரவே. அதுக்கப்புறம் அங்கே annaprasatha சென்டர் இருக்குல்ல, அங்கே போய் தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு போனோம். பக்கத்துலேயே இந்த குளம் இருந்தது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட தான் போகிறோம்.
ஆமா, சாமி பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு. திருப்பதி.
பசியோடு போயிட்டுருந்தோம். அங்கே போய் பார்த்தோம்னா ரொம்ப க்யூ போயிட்டே இருந்தது. என்னடா இவ்வளோ தூரம் போகிற மாதிரி இருக்குது, கடையிலே போய் சாப்பிட்லாமான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லாம் போயிட்டாங்க. போயிட்டு எல்லோரும் லைனாக உட்காந்து சாப்பாடு, குழம்பு, ரசம், மோர் அப்படின்னு எல்லாமே வச்சாங்க.
சிவனி சொல்ல
எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளில வந்து தான் லட்டு வாங்கிறதுக்கு போனோம்.
அவரு மாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி வந்தாச்சு, சாமியும் பார்த்தாச்சு. இப்போ எங்கே உட்காந்துருக்கோம்? லட்டு வாங்கிறதுக்கு உக்காந்துருக்கோம். லட்டு வாங்கினதும் வீட்டுக்கு போக வேண்டியதான். ட்ரெயின் ஏறி போகலாமா? பாய் சொல்லுங்க.
எல்லாம் லட்டு வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தோம். இந்த இடம் தான் லட்டு செய்கிற இடம்.
இங்கே தான் வந்து லட்டு வந்து செய்கிறாங்க.
நெய் வாசனை கம கமன்னு வந்து வந்துட்டு இருந்து இங்கே வந்து லட்டு தான் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. அதை பார்த்துட்டே உட்காந்துருந்தோம். மாமா தான் லட்டு வாங்க போயிருக்காரு.
வாங்கியாச்சா?
லட்டு வாங்கியாச்சு, திருப்பதி லட்டு. இந்தாங்க, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
ஒரே ஒரு ஃபோட்டோ வா, என்ன ஒரு ஃபோட்டோ லட்டுல.
அப்படியே கோவிலை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மாமா சுற்றி அப்படியே ரவுண்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். இங்கே வந்து ஃபேமிலியாக எல்லாம் ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் எங்கள் கூட வந்தவங்களாம் பின்னாடி பாருங்கள் மேக்கப் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் கோவிலை ஃபுல்லாக சுற்றி. இந்த இடத்துல தான் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்படியே நாங்களும் வீடியோ எடுத்தோம். இங்கேருந்து நேராக கோவில் தெரியுது பாருங்க, அங்கே தான் சாமி இருக்குது.
தெரியும், அதான் முக்கியம்.
அவ்வளோதான், ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு ஜீப்பில் வந்து மலையிலேருந்து ரயில்வே கேட்டுக்கு போயிட்டோம். சுற்றி சுற்றி இறங்குது. பாப்பா வேறு வாமிட் எடுத்தா. அப்புறம் கொஞ்சம் நேரம் காரை நிப்பாட்டி வெளில வந்து எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி போனோம். மேலேருந்து கீழே பார்த்தோன்னா நமக்கே பயமாக இருக்குது. அதனால் அப்புறமா ரயில்வே கேட்டுக்கு வந்துட்டோம்.
பாலம் சூப்பராக இருக்குல்ல?
கவர்மெண்ட் கட்டினதாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஏழுமலையான் சிம்பிள் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே கேட்டு வந்து அப்புறம் ட்ரெயின் ஏறி ஊருக்கு வந்துட்டோம்.
ஃபாரின் ரேஞ்சுக்கு இருக்குது, ஆனால் இந்தியாவோட ரேஞ்சுக்கு இல்லை.
இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.